கையாரத்தை கொண்டு போய் வீட்டில் மாட்டின ரவி வழக்கமான தன்னோட வேலைகளை முடித்து படுத்து தூங்க ஆரம்பித்தான் மணி மூணானது அந்த கடிகாரத்தில் இருந்து அப்படின்னு சத்தம் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பித்தது அந்த சத்தத்தை கேட்ட ரவி எழுந்திரிச்சு என்ன என்ன பயமுறுத்த பார்க்குறியான்னு கேட்டுட்டு மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டான் தூங்கி காலையில எந்திரிச்ச ரவி தன்னோட வழக்கமான வேலைகளை முடிச்சுட்டு வேலைக்கு புறப்பட ஆரம்பிச்சான் வேலைக்கு புறப்படும் போது தன்னோட கைபேசியை எடுத்த ரவி அதை பார்த்ததும் ஒரு செகண்ட் அப்படியே அதிர்ச்சியில நின்றுட்டான் அப்படி அந்த கைபேசியில ரவி என்ன பார்த்திருப்பான் ரவியை தவிர யாரும் இல்லாத அந்த வீட்டுல யாரும் அந்த கைபேசியில புகைப்படம் எடுத்திருக்காங்க அந்த புகைப்படம் எப்படி இருந்ததுன்னா ஏதோ ஒரு மட்டும் இருந்தது போல ரவி பார்க்கிறான் போன ரவி முன்ன மாதிரி ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த ரவி தன்னோட வழக்கமான வேலைகளை முடிச்சுட்டு திரும்பவும் படுத்து தூங்க ஆரம்பிச்சான் இப்போ மணி மூணு திரும்பவும் அந்த கடிகாரத்தோட மணி சத்தம் இந்த தடவை வீட்டையே அலறடிக்கிற அளவுக்கு அவ்வளவு சட்டமா இருந்தேன் இந்த சத்தத்தை கேட்ட ரவி தூக்கத்துல இருந்து எழுந்தான் ரொம்ப பலபடத்தான் கடிகாரத்திலிருந்து மனிதனை போல உருவிக்கொண்ட ஒரு நிலம் ரவியை நோக்கி வேகமா வர உணர்ந்துச்சு தன்னோட பின்புற தோள்பட்டையில ஆற தொடுவது போல உணர்ந்த ரவி திரும்பி பார்க்க பயந்து கதறிக்கிட்டு அலறிக்கிட்டு ஓடின அடுத்த நாள் காலையிலே இடிஞ்சது ரவி இருந்த வீடு வெறிச்சோடி போய் இருந்தது அவனோட கைபேசி மட்டும் சிதறி கிடக்க அந்த கைபேசியில இப்போ இரண்டு நிலைகள் உள்ள புகைப்படங்கள் இருந்தது இப்பதான் புரியுது அந்த கடிகாரத்துல ஏன் அப்படி எழுதி இருந்ததுன்னு என்ன பசங்களா இப்ப ரவி எங்க இருப்பான்